அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்ட்ராய்டு ஃபோனில் எப்படி Vanavil எழுத்துருக்களையும் Bamini எழுத்துருக்களையும் வாசிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் நீங்கள் முதல்ல WPS Office அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணணும். இதை நீங்கள் Google Play Storeல போய் இலவசமாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம். அந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு வேர்டு ஃபைலை நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய மொபைலில் Vanavil எழுத்துருவோ Bamini எழுத்துருவோ டவுன்லோடு பண்ணலை. அது நான் என்னுடைய ஃபோல்டரில் எதுலேயுமே இல்லை. அதனால் எனக்கு அந்த Vanavil எழுத்துருக்கள் வந்து படிக்க முடியலை. ஆங்கில எழுத்துக்களாகவும் சிம்பிளாகவும் தான் வந்திருக்குது. ஸோ அதுக்கு நம்ம முதல்ல நம்ம ஃபோனில் Vanavil Bamini எழுத்துருக்களை டவுன்லோடு பண்ணணும். அதுக்கு உங்கள் ப்ரௌசரில் போய் ednltools.blogspot.com அப்படிங்கிற வெப்சைட்டு போனீங்கன்னா டவுன்லோடு Tamil ஃபாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு வெப்பேஜ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் தேவையான Tamil எழுத்துருக்களை டவுன்லோடு பண்ணிக்கலாம். டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜர் அல்லது ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் கண்டிப்பாக எல்லா ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாஃப்ட்வேரை WPS Office சாஃப்ட்வேரை மெமரி கார்டில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா மெமரி கார்டு ஃபோல்டரில் ஃபாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் உருவாகியிருக்கும். அல்லது நீங்கள் ஃபோன் மெமரியில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோன் மெமரி டைரக்டரியில் ஃபாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் உருவாகியிருக்கும். இல்லை உங்களுக்கு தெரியலை, நான் வந்து மெமரி கார்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னா ஃபோன் மெமரியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னு தெரியலை அப்படின்னா ஒன்றும் பரவாயில்லை. நீங்களாக ஃபாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு FONTS அப்படிங்கிற ஒரு ஃபோல்டராக க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நோ கண்டென்ட், ஒரு ஃபாண்ட் கூட என்கிட்ட இல்லை. ஸோ நான் இப்போ தான் டவுன்லோடு பண்ணியிருக்கேன் அந்த 5 ஃபாண்ட்டையும். ஸோ டவுன்லோடு பண்ணால் இந்த 5 ஃபாண்ட்டும் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். இப்போ இதை அந்த ஃபோல்டருக்கு மூவ் பண்ணணும், காப்பி பண்ணணும். காப்பி பண்ணிவிட்டு இந்த FONTS fonts அப்படிங்கிறது ஃபோல்டரில் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ அந்த 5 ஃபாண்ட்டும் இந்த இடத்துக்கு வந்துடுச்சு. ஸ்பெல்லிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க. FONTS அப்படின்னு தான் போடணும், FONTன்னு போடக்கூடாது. ஃபாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு FONTS plural அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் நீங்கள் க்ரியேட் பண்ணி அதில் இந்த நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த 5 ஃபாண்ட்ஸையும் இதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ WPS Office open பண்ணி அந்த ஃபைலை திரும்ப ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Vanavil எழுத்துரு Bamini எழுத்துரை உங்களால் எளிதாக வாசிக்க முடியும் உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.